கருமையானவர்களே, நான் எதை பத்தி சொல்றேன்னா, we are in the relationship with God. ஆண்டவரோட சரியான தொடர்பில் இருக்கும்போது நம்முடைய உள்ளத்துல நடக்கிற மாற்றம் என்னன்னா, பாவத்தின் மீது வெறுப்பு இருக்கணும். பாவத்தின் மீது வெறுப்பு இருக்குதா? ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி செய்த பாவத்தை இப்ப நீங்க செய்யும் போது சீ செய்யக்கூடாது, நோ அப்படின்னு தோணுதா? அப்படி தோணுச்சுன்னா நீங்க கர்த்தரோட பக்கத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி தோணாம திருப்பி திருப்பி செய்றீங்கன்னு வைங்களேன், நீங்க கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீங்க தூரம் இருக்கிறீங்களா, பக்கத்துல இருக்கிறீங்களா? உன் நண்பன், உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, உங்க சுத்தி இருக்கிற ஆட்கவங்க உங்களை பாவத்துக்குள்ள இழுக்கும் போது, பாவ காரியத்தை சொல்லும் போது அதுல உங்க ஈடுபாடு எப்படி இருக்குது? நோ, நான் செய்ய மாட்டேன், கடவுளுக்கு பிடிக்காது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்களோ, எத்தனை பேர் உள்ளத்துல உணர்றீங்களோ, அப்பதான் நீங்க கடவுளோட கனெக்ஷன்ல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. இன்னைக்கு பல நேரத்துல வெளிப்புற மாற்றத்துக்காக நம்ம நினைக்கிறோம். வெளிப்புற மாற்றம் முக்கியம் இல்லைங்க, முதல்ல உள்புற மாற்றம் முக்கியம்.